ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to boss baby. இன்றைக்கி நம்ம trivandrum ஏர்போர்ட்டில் உள்ள ஏர்போர்ட் லாஞ்ச் தான் சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்க்க பெரிய இடம் இல்லை, ஆனால் சுற்றி பார்க்கணும். ஏன்னா பத்து வருஷமாக நானும் ஃப்ளைட்டில் வந்து போய்கிட்டு இருக்கேன் ட்ரிவாண்ட்ரத்துக்கு. ஆனால் இதுவரை அதில் ஏறினது இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஏற போகிறேன். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. என் கூடயே ஒரு இருபது பேர் வேலை பார்க்குறாங்க இந்தியாவிலேருந்து. ஆனால் யாருமே ஏறினது இல்லை. இப்போ தான் நாங்கள்லாம் பிளான் பண்ணி ரெண்டு மூணு பேருக்கு கார்டு எடுத்து அப்படி ஏறணும். உள்ளே போனால் நிறைய ஃபுட் ஐட்டம் அடுக்கி வச்சுருந்து அது இதெல்லாம் சாப்பிடலாம். எல்லாம் சாப்பிட்டாலும் எவ்வளோ தான் செலவாகும் தெரியுமா? வெறும் ரெண்டு ரூபா தான். நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் நம்பியிருக்கலாம், நிறைய பேர் நம்பாமல் இருக்கலாம். நான் நிறைய வீடியோ பார்த்து லீவுக்கு வந்தப்போ பேங்கில் போய் கண்டிப்பாக எனக்கு ஏர்போர்ட் லான்ச் அசஸ் உள்ள டெபிட் கார்டு வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி கொண்டு வந்தேன். நிறைய ஃபுட் இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் ட்ரை பண்ணுறது போல் புரோட்டாயும் சிக்கனும் ட்ரை பண்ண போனேன். இங்கே எப்படின்னா நமக்கு என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுத்து சாப்பிட்லாம். நாங்கள் போனது ஒரு ஈவினிங் டைமு, அதனால நிறைய வெரைட்டிஸ் இல்லை. அதாவது லைவாக தோசை எல்லாம் சுட்டு தருவாங்க, அதெல்லாம் இல்லை. ஆனால் நான் முதல்ல புரோட்டாயும் சிக்கன் எடுத்தேன். எனக்கு பேட் லக்கு, என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமு சிக்கனில் கத்திரிக்காய் போட்டு சான்ஸே இல்லை, வாயில் வைக்க முடியலை. இருந்தாலும் சிக்கனை சாப்பிட்டேன், பரவாயில்ல, டேஸ்ட்டு உண்டு ஃபுட்டு. கூடவே ஜூஸு, எவ்வளவு கப்பு வேணாலும் பிடிச்சி குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை கப்பு எத்தனை கப்பு வேணுமோ பிடிச்சி குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். உங்களை நிறைய பேர் ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ளைட்டில் போயிட்டெல்லாம் வருவீங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் இப்படி ஒரு ஃபெசிலிட்டி உள்ளது. நாங்கள் போனப்பவே கூட நிறைய கூட்டமே இல்லை. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தோம். செட்டப் எல்லாம் பக்காவாக இருந்து நம்ம உள்ள யாருனா மட்டும் போதும். புரோட்டாவோட நிப்பாட்டோமா? நிப்பாட்ட மாட்டோம். அடுத்து தான் வெஜ்ஜு புலாவ். வெஜ்ஜு புலாவ் உண்மையிலே நல்ல டேஸ்ட்டாக இருந்து, இது சொல்லும்போதே எனக்கு திரும்பவும் எப்படா போய் சாப்பிடுவோன்னு இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. கூடவே பன்னீர் பன்னீர் பட்டர் மசாலா, நல்லா பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப நல்ல டேஸ்ட் உண்டு. நம்ம நார்மலாக ஹோட்டலில் போய் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இங்கே நீட்னஸுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் இல்லை, அவ்வளவு நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும்னா அசஸ் உள்ளவங்க மட்டும் அந்த கார்டை கொடுத்து நம்ம அவங்க செக் பண்ணுவாங்க, இந்த கார்டுக்கு அசஸ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே விடுவாங்க. ரெண்டு ரூபா நம்ம டெபிட் கார்டுலேருந்து குறையும், அவ்வளோதான். சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னா அடுத்து ஸ்வீட்டு, இஷ்டத்துக்கு வெரைட்டி ஸ்வீட்ஸ் அடுக்கி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒன்று ரெண்டு மூணு நாலு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் லஞ்சை முடிச்சுட்டு இங்கே வந்து சாண்ட்விட்சு, கேக்கு, டெசர்ட்டு, ஐயோ கர்ட் ரைஸ் நான் சாப்பிடல, ஆனால் ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் ஒரு கை பிடிச்சிட்டு தான் வந்தேன். அங்கே உள்ளவங்களே பார்த்துட்டு இருந்தாங்க, இவன் போவானா போகமாட்டானா, இல்லை முழுதும் சாப்பிட்டு முடிச்சு தான் போவானா. ஏன்னா ஒரு ரெண்டு மணிக்கூருக்கு மேலே நாங்கள் உள்ளே இருந்தோம். ஏன்னா ஃப்ளைட்டு வந்து டிலே ஆச்சு. இப்போ ஃப்ளைட் டிலே டிலே ஆகும்போது சும்மா வெளியே போய் உட்காந்துருக்கிறதுக்கு இதுக்குள்ளே போய் உட்காந்துருந்தா நம்ம சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ என்னென்னா ஒரு கார்டு கொண்டு ஒரு ஆள் தான் போக முடியும். இப்போ நீங்கள் ஃபேமிலியாக வரீங்கன்னா நாலு பேர், நாலு பேருக்கும் கார்டு வேணும். அதான் அதில் உள்ள ஒரு பிரச்சனை. ஒருத்தட்ட கார்டு இருக்குது, நான் வந்து ஃபேமிலியாக உள்ளே போகிறேன்னா கஷ்டம். அதான் அதில் உள்ள பெரிய பிரச்சனை. இல்லை உப் உப்பில் இட்டது, உப்பில் போட்டு மாங்காய், வெள்ளரிக்காய், மிளகு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் சாலட் இருந்து அது நல்லா இருந்துச்சு. நல்லா முட்டையெல்லாம் போட்டு ஒரு ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதையும் ஒரு கை பார்த்துட்டேன். இதில் இதில் என்னென்னா நீங்கள் வெளியே இருந்து போர் அடிக்கணும்னா உள்ளே வந்து உட்காந்துருக்கலாம். இதில் சேட் என்னென்னா நான் பன்னிரெண்டு வருஷம் இதை நான் யூஸ் பண்ணாமல் இருந்து நினைக்கும் போது தான் மனசு லைட்டாக வலிக்குது. ஏன்னா பன்னிரெண்டு வருஷமாக நான் சில வருஷம் வந்து நாலு டைம் வந்து போயிட்டு இருந்தேன், சில டைம் ரெண்டு வருஷம். இது நீங்கள் இந்த கார்டு எடுத்தால் ஒரு வருஷத்துக்கு நாலு டைம் யூஸ் பண்ணலாம். அப்போ எட்டு ரூபா தான் போகும். நீங்கள் உங்கள் டைமை பீஸ்ஃபுல்லாக உள்ள ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, க்ரௌடே இல்லை, ஒரு ஆட்களும் இல்லை. நாங்கள் போனப்போ ஒரு அஞ்சு ஆறோ பேர். சேடு பார்ட் என்னென்னா லைவாக டீயும் தோசை இட்லி எல்லாம் உண்டு, அது எங்களுக்கு கிடைக்கல. இதில் ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்லேயே இன்னொரு லாஞ்ச் இருக்குது, இன்னொரு சைடு. இனி அடுத்த லீவு வரும்போது அந்த லாஞ்சில் ஏறணும், அதான் எனக்கு பிளானு. இருந்தாலும் ஒரு ரெண்டு மணிக்கூர் இருந்து இந்த டீ காப்பி குடிக்காமல் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவங்க டீ போடுறத வரை நான் உட்காந்துருந்தேன். அங்கே உட்காந்துருக்கும்போது சும்மா இருக்குமா, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த இதை திறந்து ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து காலா ஜாமுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த இதுதான் காலா ஜாமுன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, ஒரு ட்ரேயில் ஒரு இதுக்குள்ளே வந்து ஒன்று தான் வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம ஒன்றோட விட முடியுமா, ஒரு ரெண்டு மூணுன்னு எடுத்து போய் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. யாராவது trivandrum airport, trivandrum airport மட்டும் இல்லை, எல்லா ஏர்போர்ட்லேயுமே இது உண்டு இந்த அசஸ். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணணும். கடைசியாக ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்த உடனே என் கைக்கு சூடாக டீ வந்தது. ஈட் பெட்டர் ட்ராவல் பெட்டர் அவங்களே அதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. உட்காந்து பீஸ்ஃபுல்லாக ஒரு டீயும் குடிச்சிட்டு போர்டிங் அனௌன்ஸ் பண்ணோன்னே வெளியே வந்து எங்கள் பேக் எடுத்துகிட்டு அப்படியே போர்டிங்க்கு போனேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். மால்தீவ்ஸ்லேருந்து உடனுக்குடன் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye, see you.